இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து எதுக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம்னா, நான் வந்து நெல் நட்டுருக்கோம். நெல் நட்டுனால அதுக்கு வந்து பூச்சி வரும் அதிகமாக. பூச்சி வர்றதுனால எதுக்குன்னா அப்புறம் விளக்கு பொறி வைக்க போகிறோம். விளக்கு பொறி இது வந்து நம்ம வயலில் இப்போ 4 விளக்கு பொறி இருக்குது. அந்த விளக்கு பொறி எப்படி வைக்கிறது வாங்க அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அந்த விளக்கு பொறி வைக்கிறதுனால வயல்லே ஓட்டை போட்டுக்கணும். கீழே நல்லா ஓட்டை போட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக விளக்கு பொறி வைக்கணும். அதில் பல்ப் இருக்கும். இந்த விளக்கு பொறி வந்து எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சோலார் இருக்கும், மேலே சோலார் இருக்கும். அப்புறம் கீழே பேட்டரி சார்ஜ் இருக்கும். கரெக்டாக நைட் சாயந்தரம் 6 மணிக்கு ஆன் ஆயிரும். காலையில் நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் எரியும். அது எரியும். இவ்வளோ தான் சார்ஜ் இருக்கும் எப்பயுமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த விளக்கு பொறி எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, மாமரம், கடலை, நிலக்கடலை, அப்புறம் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். எள், நெல் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். இது வந்து ஏக்கருக்கு வந்து 4 விளக்கு பொறி வச்சா போதும். எல்லா கதை கட் பண்ணிடணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த என்ன நெல் ரகம்னு பார்த்தா கருப்பு கவுனி நெல் ரகம்.